الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. நற்பாக்கியம் பெற்ற அனைத்து முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏறக்குறைய ரமலான் மாதத்தினுடைய பாதியையும் கடந்து மீதம் இருக்கக்கூடிய ஒரு பத்து நாட்களை நாம் முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். அதிலே இன்று இன்ஷா அல்லாஹ் இருபதாவது நோன்பை நாம் எல்லோரும் எதிர்கொள்கிறோம். ஏறக்குறைய ரமலான் நம்மை விட்டு கடந்து செல்வதற்கான ஆயத்தத்தில் தான் இந்த கடைசி பத்தையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானில் வைத்திருந்த வேகங்கள், ரமலானிற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தங்களுடைய குணங்களிலே மாற்றிக் கொள்வார்கள் என்பதை எல்லாம் ஹதீஸ்களிலே ஆக சிறப்பிற்குரிய ரிவாயத்தில் அறிவிப்பில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், இதா தஹலல் அஷர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானினுடைய கடைசி பத்து வந்துவிட்டால் சுத்த மஅஸிருஹு வ அஹ்யா லைலஹு வ ஐகல அஹ்லஹு, தங்களுடைய கீழங்கியை மேலே இழுத்து கெட்டிக் கொள்வதை போன்று நன்கு கெட்டிக் கொள்வார்கள். வ அஹ்யா லைலஹு, இரவு விழித்துக் கொண்டே இரவை ஹயாத்தாக்குவார்கள், இரவை விழிப்பிலே வைத்துக் கொள்வார்கள். மூன்றாவது வ ஐகல அஹ்லஹு, தங்கள் குடும்பத்தையும் எழுப்புவார்கள், தங்கள் குடும்பத்தையும் விழிக்கச் செய்வார்கள். தாங்கள் மட்டும் விழித்து அமல் செய்வதல்ல, குடும்பம் முழுக்க கடைசி பத்துவில் விழித்துக் கொண்டே இருக்க செய்வார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி பத்தினுடைய அமல்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மையும் அப்படியே நல்ல ஒரு பட்டியலிலே ஆக்கி அருள் புரிவானாக. ஏன் கீழங்கியை இழுத்து கெட்டுகிறார்கள் என்று இந்த ஹதீஸ்களினுடைய விரிவுரையாளர்கள் சொல்வார்கள்.
ஒரு மனிதனுக்கு தேவையான வேலை, தேவையான தொழில் அல்லது தேவையான லாபம் எதிலே இவனுக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கிறதோ அந்த ஆர்வத்திற்கு ஏற்றால் போல் இவன் ஆடையை அந்த அளவுக்கு இறுக்கி கெட்டிக் கொள்வான். எவ்வளவு முடியுமோ அந்த நன்மையை எடுத்துக் கொள்வதற்கு இவன் பக்குவம் பெறுவதற்காக அந்த மாதிரி ஒரு அமைப்பை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பத்தினுடைய அமல்களுக்கு கொடுத்து கொண்டு வருவார்கள். பெருமக்களே, இந்த கடைசி பத்திலே பல்வேறு அமல்கள் இருக்கிறது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த கடைசி பத்து என்பது இப்பொழுது நாம் நடந்து கொண்டிருக்கிற பத்தை போன் இருபதை போன்ற அல்ல. நாம் இப்பொழுது தராவிஹி தொழுகிறோம், நாம் இப்பொழுது தஹஜ்ஜத் தொழுகிறோம், நாம் இப்பொழுது கியாமலில் தொழுகிறோம், நாம இப்பொழுது நம்மளுடைய தௌபாக்களை நம்மளுடைய துஆக்களை அதிகப்படுத்திக் கொள்கிறோம், திலாவத்துல் குர்ஆன் குர்ஆனை ஓதுகிறோம். ஆனால் இந்த கடைசி பத்தினுடைய இரவு என்பது சாதாரணமாக நீங்கள் கடந்துவிடக் கூடாது. அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. அடுத்த வருடம் எந்த ரமலானிலே யார் இருப்போம் யார் இல்லை என்பதை அல்லாஹுவே மிக்க அறிந்தவன். அல்லாஹு இன்னும் பல ரமலான்களை சந்திக்கும் நற்பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஏனென்றால் பொக்கிஷத்திற்குரிய நாளை இன்ஷா அல்லாஹ் கடக்க இருக்கிறீர்கள். பிரத்யேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருப்பதை வழமையாக வைத்திருந்தார்கள். இஅ்திகாஃப் என்பது என்ன? பல இடங்களில் இந்த இஅ்திகாஃபை பற்றி உண்டான உண்மையான அறிவு இருக்கிறதா என்பதையும் இந்த நல்ல நேரத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இஅ்திகாஃப் என்பது ஊர்ல இருக்கிற ஆக கடகோடி மக்கள்ல யார் ஏழ்மையானவர், ஊர்ல இருக்கிற ஆக வயசானவர் யாரு, கொண்டு வந்து ஒரு கூடாரம் கட்டி உட்கார வைக்கிறதுக்கு பேர் மட்டுமல்ல இஅ்திகாஃப். இஅ்திகாஃப் என்பதை நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். அல் ஹல்பத்து மஅல் ஹாலிகி, இதுதான் இஅ்திகாஃப். படைத்தவனோடு மட்டும் தனித்து இருப்பதற்கு பேர் இஅ்திகாஃப். மஹ்லூக்கோடு இருக்க மாட்டார். பாப்பா அம்மா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், நண்பனா இருக்கட்டும், உடன் பிறந்தவர்கள் இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எந்த உறவோடும் இருக்க மாட்டார். அல் ஹல்வத்து மஅல் ஹாலிக், முழுக்க முழுக்க படைப்பானவனோடு மட்டும் தனிமையாக இருப்பார். ஜனாசா தொழுகை வந்தால் கூட மக்கள் அரங்கேறி இருப்பார்கள் என்பதற்கு அந்த தொழுகையில் கூட அவர் கலந்து கொள்ள தேவையில்லை. இஅ்திகாஃப் இருப்பவர் தனித்து இருக்கக்கூடிய முக்கியமான அமல் இஅ்திகாஃப். இஅ்திகாஃபுடைய நன்மை அதிகமான பேருக்கு தெரியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளின் கடைசி காலங்கள் எல்லாம் இஅ்திகாஃபிலே இருந்து கொண்டிருந்தார்கள். நம்மிலே அதிகமான பெண்கள் தங்களுடைய வீடுகளிலே இஅ்திகாஃப் இருந்து கொள்கிறார்கள். இஅ்திகாஃபினுடைய முக்கியமான விஷயங்களை பற்றி கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அறிவிப்பிலே நமக்கு நிறைய ஹதீஸ்கள் வருகிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானினுடைய கடைசி பத்தில் இஅ்திகாஃப் இருப்பார்கள். இஅ்திகாஃபை பற்றி உள்ள பிரிதொரு ஹதீஸ், வெறும் ஒரு நாள் ஒருவர் இஅ்திகாஃப் இருக்கிறார் என்றாலும் அந்த நன்மை சாதாரணமான நன்மை அல்ல. ஆனால் சுன்னத்தே முஅக்கதா அல் கிஃபாயா என்று சொல்வார்கள். கட்டாயம் கட்டாயமான சுன்னத். ஒரு மஹல்லாவில் போதுமான ஒரு நபர் இருந்தால் அந்த மஹல்லாவுக்கு போதும். ஒரு கால் அந்த மஹல்லாவில் ஒரு ஆளும் இல்லைன்னா மஹல்லாவே குற்றவாளிகளாக மாறுவார்கள். இதுதான் இஅ்திகாஃபினுடைய தன்மை. ஒரு ஒரு நபர் இருந்தால் போதும் என்பதற்காக ஒரு நபரை மட்டுமே ஆக்கிக் கொள்ளக்கூடாது. இஅ்திகாஃப் இருப்பதற்கு கூலியும் கொடுக்க கூடாது. நான் உனக்கு காசை தர வந்து இஅ்திகாஃப் அக்கறையோடு, மஹல்லாவினுடைய அக்கறையோடு, மஸ்ஜிதினுடைய அக்கறையோடு, தக்வாவோடு, இஹ்லாஸோடு, ஈமானோடு இருக்கணும். அதுதான் இஅ்திகாஃபினுடைய முக்கியமான தன்மை. மூன்று வகை இஅ்திகாஃப். முதலாவது வகை வாஜிபான இஅ்திகாஃப் என்று சொல்வார்கள். ஏறக்குறைய ஃபர்து என்று நாம் சொல்லுகிறோம் இல்லையா, வாஜிபான இஅ்திகாஃப். இது முதல் வகை. இந்த வாஜிபான இஅ்திகாஃப் என்பது யார் ஒருவர் இறைவனுக்காக ஏதாவது நிய்யத் வைத்திருப்பார். யாரெல்லாம் நீ இந்த காரியத்தை எனக்கு செய்து கொடுத்துட்டேன்னு சொன்னா நான் உனக்காக தனிமையில இருக்கிறேன்னு நிய்யத் வச்சிருப்பார். அல்லாஹ் அந்த காரியத்தை நிச்சயமாக அவருக்கு கபூல் செஞ்சிருப்பான். இந்த கபூலியத்து வந்ததற்கு பின்னால் அவர் கட்டாயம் என்ன ஆகி இருக்கணும்? வாஜிப் இஅ்திகாஃபில் இருக்கணும். இது வாஜிபான இஅ்திகாஃப். ரெண்டாவது இஅ்திகாஃப் நான் சொன்னது மாதிரி இஅ்திகாஃப் சுன்னத் அல் முஅக்கதா அல் கிஃபாயா. மஹல்லாவில் இருந்து ஒரு ஆள் நிச்சயம் ஒரு சுன்னத்தான கடைசி பத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய இஅ்திகாஃப். மூணாவது முறை இஅ்திகாஃப் முஸ்தஹப். அது ஒரு நாள் அல்லது மூன்று நாள் இருக்கலாம், அல்லது ஐந்து நாள் இருக்கலாம், அவரவர்களுடைய அலுவலர்கள். ஆனால் அல்லாஹுக்காக மஸ்ஜிதிலே வந்து தனிமையாக இருப்பது. ஒரு ஆள் ஒரு மணி நேரம் இருக்கிறார் என்று சொல்கிறார், அந்த ஒரு மணி நேரம் இருப்பது முஸ்தஹப். ஒரு உதாரணத்திற்கு நான் ஒரு எட்டு மணிக்கு உள்ள வர்றேன், தராவி இஷா தொழுகிறேன், தராவியை தொழுகிறேன், தராவியை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து திலாவத்துல் குர்ஆன் ஓதுறேன். ஒரு பதினோரு மணிக்கு நான் வீட்டுக்கு போறேன். அந்த எட்டு மணிக்கு உள்ள வந்துட்டு நான் உனக்காக இஅ்திகாஃப் இருக்கிறேன் என்று பொறுப்பெடுத்து பள்ளியின் உள்ள அமளியத்தை மட்டும் கவனமாக செய்து வந்து பதினோரு மணி வரைக்கும் இருந்தால் இந்த இஅ்திகாஃப் இஅ்திகாஃபே முஸ்தஹப். எனக்கு விடுமுறை காலம் வந்துருச்சு, சஹரை வந்து முடிச்சுட்டு பள்ளிக்கு வந்து சேர்ந்துட்டேன் ஃபஜருக்கு, இன்னைக்கு ஃபுல்லா லீவு தான், முழுக்க நான் பள்ளியில தான் உட்காரணும், முடிஞ்சு தராவி முடிச்சுட்டு இஃப்தார் முடிச்சு தராவி முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு நான் வெளியே போய்க்கிறேன், அதுவும் இஅ்திகாஃப் முஸ்தஹப். இப்படி இஅ்திகாஃப் இருக்கணும். இஅ்திகாஃப் இருப்பதற்கான ஒழுக்கங்கள் நிறைய பள்ளிகள்ல இஅ்திகாஃப்ங்கிற பேர்ல ரொம்ப ஆட்டம் ஆடுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஓடி விளையாடுவது, மொபைல் போன்களை சார்ஜ் செய்து கொண்டு மொபைல் போன்ல கொண்டு இருந்து கொள்வது, கூட்டாக சாப்பிடுவது, பள்ளியில உட்கார்ந்து சஹர் சாப்பிடுவதற்கு பேர் இஅ்திகாஃப் கிடையாது. பள்ளியில உட்கார்ந்து சஹர் சாப்பிடுறதுக்கு பேர் இஅ்திகாஃப் அமல்மா. தன்னுடைய உறவுகள், தன்னுடைய நண்பர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் ஒரு கூட்டம் போய் உட்கார்ந்துக்கிறது. அவர்கள் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் கெடுத்து அவருடைய வாக்கில் அதனுடைய முழு நியத் என்பது படைப்பாளனோடு தனிமையாக இருப்பது. பேஸ்புக்கோட வாட்ஸ்அப்போட தனிமையாக இருப்பது கிடையாது, கான்டாக்டுகளோட தனிமையாக இருப்பது கிடையாது. எனவே இஅ்திகாஃப் என்பதை முழுவதுமாக அமையும். பெருமக்கள், அம்பியாக்களுடைய அமல் இஅ்திகாஃப், அம்பியாக்களுடைய அமல். நம்மளுடைய உம்மா மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தனிமையில் இருக்க வைத்தான். குர்ஆன் சொல்லுகிற அவருடைய தனிமையை பற்றி சொல்லுகிறது. தனிமையில் இருந்து பரிசுத்தமான ஒரு அற்புதமான ரூஹாக யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸலாம், நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஈன்றெடுக்கிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் தகுதி பெற்ற அல்லாஹுவோடு தகுதி பெறுவதற்கு பேசுவதற்கு தகுதியை அல்லாஹ் எப்பொழுது தருகிறான்? தனிமைக்கு பின்னால் தருகிறான். தனிமைக்கு பின்னால் ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறான். சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஈராக்கில் இருந்து பலஸ்தீன் வரைக்கும் ஒரு பயணம் மேற்கொள்கிறார்கள். பயணத்தின் பொழுது வெறும் இறைவனுக்கு மட்டுமே இஅ்திகாஃப் இருக்கிறார்கள், இறைவனுக்காக மட்டுமே அமல்களை செய்து பயணத்தை மேற்கொள்கிறார்கள். சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் கியாம நாள் வரைக்கும் அவர்களுடைய அமலையும் அவர்கள் குடும்பத்தார்களுடைய அமலையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்த்தி பிடித்து வைத்திருக்கிறார். அவர்களுடைய தனிமை, யார் அல்லாஹுக்காக தனித்திருக்கிறார்களோ அவர்களுடைய இறுதி காலம் அல்ல, அவர்களுடைய காலத்திற்கு பின்னாலும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தையும் அல்லாஹ் உயர்த்தி பிடிப்பான். இது யாருக்கு அந்த நெறி பாக்கியம் கிடைக்கும்னா இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கு கிடைக்கும். மற்ற அமல்கள் எல்லாம் அப்புறம் இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும். பெருமக்களே, அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் ஒரு பக்கம், ஆனால் அவர்களுடைய தனித்து அல்லாஹ்வுக்காக இருந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச பெரிய அற்புதம் எத்தனை எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். பெருமக்களே, நுபுவத்து எத்தனாவது வயசுல கிடைச்சிச்சு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்து எத்தனாவது வயசுல கிடைச்சிச்சு? நாற்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது வயசுல நுபுவத்து கிடைச்சிச்சு. ஆனா அந்த நுபுவத்து வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பது வரைக்கும் ரசூலுல்லாஹ் தனிமையில இருக்கிறாங்க. ஹிரா குகையில. நாற்பதாவது வயசுல போய் ஹிரா குகையில உட்காரல, முப்பத்தி ஐந்து வயதில் ஹிரா குகைக்கு போகிறார்கள். மக்காவிலே ஒரு பக்கம் பழக்கம், அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தார்கள் முன்னால் இருந்தவர்கள் அவர்களுடைய கடவுளோடு பேச வேண்டும் என்றால் தனிமையில் போய் உட்கார்ந்துருவாங்க, தனிமையில போய் உட்கார்ந்துருவாங்க ஹல்வத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் இறைவனோடு இனி தியானம், இறைவனுக்காக என் மனம் என்று ஒரு உறுதி எடுத்து ஹிராவுக்கு போறாங்க.
சமயங்களில் தேவைகளுக்கு இங்கு வருவார்கள் ஊருக்கு. இல்லை என்றால் ஊரிலிருந்து சில உணவுகள் அங்கு போகும். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பொற்கலங்களை கொண்டு அந்த உணவுகள் அந்த அன்னங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போய் சேர்க்கும். இப்படிப்பட்ட ஒரு ஒரு அற்புதமான நிகழ்வுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹல்வத்து. அதற்கு பின்னால் அல்லாஹ் அந்த நுபுவத்தை முத்திரையை பதிக்கிறார். அந்த கல்பு, அந்த உணர்வு, அந்த ஈமான், அந்த எண்ணம் அல்லாஹ்வுக்காக தனித்திருக்க வேண்டும், வெறும் அல்லாஹ்வுக்காக இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் இல்லையா, ஏழு பேருக்கு சொர்க்கத்திலே அல்லாஹ் மறுமையிலே நிழல் இல்லாத காலத்தில் ஒரு ஏழு பேருக்கு நிழல் தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. அந்த ஏழு பேர்ல ரெண்டு பேருக்கு கிடைக்கிற பாக்கியம் இந்த இஅ்திகாஃபில் இருப்பவர்களுக்கு கிடைக்கிறது. தக்கரஹு ஹாலியன் மஅ கல்பி, தன் உள்ளத்திலிருந்து வெறும் இறைவனை மட்டுமே ஹாலியா, யாருடைய எண்ணமும் இல்லாம அல்லாஹ் மட்டுமே என்ற பாக்கியம் யாருக்கு இருக்கிறார்களோ, யாரு இறைவனை மட்டுமே துதிக்கிறாரோ, நிழலில்லாத நாளில் நான் என் நிழலை தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்னா இந்த இஅ்திகாஃபில் இருப்பவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். இரண்டாவது, கல்புஹு முஅல்லகும் பில் மஸ்ஜித், யாருடைய உள்ளம் மஸ்ஜிதை கொண்டு கட்டப்பட்டு இருக்குமோ அவருக்கு நிழலில்லாத அந்நாளில் நான் என் நிழலை தந்து அவரை நான் பாதுகாக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதுவும் இந்த இஅ்திகாஃபில் இருப்பவர்களுக்கு இருக்கும். மஸ்ஜிதை விட்டு வெளியே போக மாட்டார், மீண்டும் மஸ்ஜிதுக்குள்ள வந்து விடுவார். மஸ்ஜிதை விட்டு எங்கும் எந்த விஷயமும் செய்ய மாட்டார். முழுக்க முழுக்க மஸ்ஜிதோடு தன் கல்பும் தன் தன்னுடைய ஜசதும் ஒற்றுமையோடு இருப்பது என்பது இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது என்றால் ஆக சிறப்பிற்குரிய பாக்கியங்கள் கிடைக்கும். சில மஸ்ஜிதுகளில் இஅ்திகாஃப் இருப்பது என்பது மிகப்பெரிய நன்மை. அதிலும் குறிப்பாக ஹரம் ஷரீஃபிலே, மஸ்ஜிதுல் ஹரம்ல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆசைப்பட்டது, நான் இன்னி உரீது அன் அஅதகிஃப ஃபி மஸ்ஜிதில் அக்ஸா. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், நான் மஸ்ஜித் அக்ஸாவிலே இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். ஏன் என்று மாணவர்கள் கேட்பார்கள். எனக்கு தெரியும், ஹரமிலே ஒரு லட்சம் நன்மை இருந்தால் நன்மை, இஅ்திகாஃப் இருந்தால் ஒரு லட்சம் நன்மை. பைத்துல் ஹரம் கஅபாவிலே, மதீனாவிலே ஆயிரம் மடங்கு நன்மை எனக்கு தெரியும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருந்தால் ஐநூறு மடங்கு நன்மை, ஐநூறு காலங்கள் நன்மை. ஆனால் நான் ஏன் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்றால், பல நபிமார்கள் இஅ்திகாஃபில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை தான் வந்து அடைந்தார்கள். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அம்பியாக்களை நான் இங்கு சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஒரு இஅ்திகாஃப் என்பது ஒரு உணர்வு என்பது பெருமக்களே, அது வெறும் நன்மையை எதிர்பார்த்தது அல்ல. நான் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் என்றால் ஹரமிலே போய் இருக்க முடியும். நான் என் உணர்வை நான் காட்ட வேண்டும், அல்லாஹ்விற்காக காட்ட வேண்டும். அஃலலுல் பிகா இலல்லாஹி மசாஜிதுஹா. ஒரு மனிதன் வாழும் காலங்களில் அவன் காலும் அவன் முதுகும் அவனுடைய உடம்பும் அவன் இருக்கும் சரீரம் அவன் தங்கி இருக்கிற காலங்களில் சிறந்த காலம், சிறந்த இடம் எந்த இடம் என்றால் அஃதலுல் பிகா இலல்லாஹி மசாஜிதுஹா, சிறந்த இடம் அல்லாஹ்விடத்தில் மஸ்ஜித் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மஸ்ஜித் என்று சொன்னார்கள். அவனுடைய தனி அறையோ, அவனுடைய ஏசி வைக்கப்பட்ட குளிரூட்டப்பட்ட நிறைய இன்டீரியர்கள் செய்யப்பட்ட அறைகள் எல்லாம் அவ்வளவு பரக்கத்துக்குரியது அல்ல பெருமக்களே. மஸ்ஜிதில் இருக்கும் காலங்கள் பரக்கத்துக்குரிய காலங்கள், நிஅமத்துக்குரிய காரியங்கள், எல்லா பாக்கியங்களுக்குரிய காலங்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை இந்த இஅ்திகாஃப் நமக்கு கொண்டு வந்து தருகிறது. வல்லோன் அல்லாஹ் அத்தகைய சிறப்புக்குரிய அந்த நல்ல அமல்களை நம் மஹல்லாவிலும் அல்லாஹ் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கு பெருமக்களே லைலத்துல் கத்ரை முழுவதுமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் பெறுகிறார்கள். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. எனவே நியத்து வையுங்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த வருடம் நம்ம ஒரு பத்து நாள் அடுத்து வருது நம்ம மஹல்லாவில். எவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறீர்கள், பெரியவர்கள் இருக்கிறீர்கள். ஒரு மூன்று நாள் பத்து நாள் என்பது மிக முக்கியம். அதுதான் நான் முன்னாடியே சொல்கிறேன். ஒரு நாளைக்கு முன்னாடியே உங்ககிட்ட நான் இதை இந்த விஷயத்தை முன்வைக்கிறேன். என்னென்ன ஏற்பாடுகள் இருக்கிறதோ எவ்வளவு முடியுமோ நீங்கள் வந்து செய்யுங்கள். சாதாரண பாக்கியம் கிடையாது. ஒரு ஊருக்காக இஅ்திகாஃப் இருப்பவர் ஊருடைய மொத்த மொத்த துவாவிற்குரியவர்களாக அவர் மாறி போய்விடுவார். இஅ்திகாஃப் இருப்பவர் என்பது சாதாரணமானது அல்ல. சொல்வார்கள், இஅ்திகாஃப் இருப்பவர் என்பவர் வெறும் தியானம் மட்டும், அவர் ஒரு கோரிக்கையோடு அமர்ந்து கொண்டிருப்பார். அவர் ஒரு கோரிக்கையோடு அமர்ந்திருப்பார். அந்த கோரிக்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலான் பிறையை சந்தித்த பிறகு அவர் வெளியேறுவதற்கு முன்னால் அல்லாஹ் அந்த மஹல்லாவிலே அவருடைய கோரிக்கையை கபூல் செய்துதான் அல்லாஹ் வெளியே அனுப்புவான் என்று பெரியவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். பெருமக்களே, சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய விஷயம். அல்லாஹ் அத்தகைய நல்ல பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக.